Grace Tabernacle Apostolic Church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். புதன்கிழமை, மாசி மாதம் 12ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, உலகம் உங்களை ஏற்றுக்கொள்கின்றதா? இன்றைய தியான வசனம் யோவான் 15ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். நீங்கள் உலகத்தாராயிருந்தால் உலகம் தன்னுடையதை சிநேகித்திருக்கும். தியானம். எங்கள் வாழ்க்கையை பாருங்கள், நாங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று கூறி தேவ நீதியை நிறைவேற்றும் பாதையில் எந்த துன்பத்தையும் அனுபவியாமல் அவிசுவாசிகளால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு அவர்களோடு நட்பு பாராட்டி உலக செழிப்புடன் சுகபோகமாக வாழ்ந்து கொண்டு தங்களை கிறிஸ்தவர்கள் என்று கூறிக்கொள்கின்றவர்களை குறித்து எச்சரிக்கையுடையவர்களாக இருங்கள். நீதிக்கும் அநீதிக்கும் சம்பந்தமேது? ஒளிக்கும் இருளுக்கும் ஐக்கியமேது? கிறிஸ்துவுக்கும் பேலியாளுக்கும் இசைவேது? அவிசுவாசியுடனே விசுவாசிக்கு பங்கேது என்று பரிசுத்த வேதாகமம் கூறுகின்றது. இருளிலே வாழ்பவர்கள் திவ்ய ஒளியை கண்டடைய வேண்டுமென்று நாம் ஜெபம் செய்ய வேண்டும். ஆனால் அந்த ஆச்சரியமான ஒளியை அவர்கள் ஏற்றுக்கொள்ளும் வரைக்கும் ஒருவன் இருளிலே வாழ்பவர்களுடன் ஐக்கியமாக இருந்தால் அவன் தன் பாதுகாப்பின் வேலியை தகர்த்து போடுகின்றவனாக இருக்கின்றான். குறித்த காலத்திலே அவன் கிரியைகளின் பின்விளைவுகள் இந்த உலகத்திலே வெளியாக்கப்படும். நித்திய ஜீவனுக்கென்று அழைப்பை பெற்ற பிரியமான சகோதர சகோதரிகளே, இடுக்கமான வாசல் வழியாக உட்பிரவேசியுங்கள். கேட்டுக்கு போகின்ற வாசல் விரிவும் வழி விசாலமுமாயிருக்கிறது. அதன் வழியாய் பிரவேசிக்கிறவர்கள் அநேகர். ஜீவனுக்கு போகின்ற வாசல் இடுக்கமும் வழி நெருக்கமுமாயிருக்கிறது. அதை கண்டுபிடிப்பவர்கள் சிலர் என்று ஆண்டவராகிய இயேசு கூறியிருக்கின்றார். நீங்கள் போகின்ற வாசல் விரிவானதாகவும் வழி விசாலமாகவும் இருக்கின்றதா என்று ஆராய்ந்து அறிந்து கொள்ளுங்கள். இந்த உலகத்தார் வாழும் பிரகாரமாக வாழ்வதற்கு நீங்கள் ஆராதிக்கின்ற இடத்திலே எந்த தடையும் கண்டிப்பும் இல்லாதிருந்தால் நீங்கள் போகின்ற வழியை குறித்து எச்சரிக்கை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். உலகம் உங்களை பகைத்தால் அது உங்களை பகைக்கிறதற்கு முன்னே என்னை பகைத்ததென்று அறியுங்கள். நீங்கள் உலகத்தாராயிருந்தால் உலகம் தன்னுடையதை சிநேகித்திருக்கும். நீங்கள் உலகத்தாராயிராதபடியினாலும் நான் உங்களை உலகத்திலிருந்து தெரிந்து கொண்டபடியினாலும் உலகம் உங்களை பகைக்கிறது என்று ஆண்டவராகிய இயேசு கூறியிருக்கின்றார். ஜெபம் செய்வோம். அழியாமையை தரித்து கொள்ளும்படி என்னை வேறு பிரித்த தேவனே, இந்த உலகத்தின் ஆசீர்வாதங்களினாலே நான் இழுப்புண்டு உம்மை விட்டு தூரம் போகாதபடிக்கு என்னை காத்துக்கொள்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 38ஆம் வசனம்.